இனிய காலை வணக்கம். கப்பலோட்டி தமிழன், செக்கிழுத்த செம்மல், அவருடைய தியாகத்தை போற்றும் வகையில் அவர் விடுதலை சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டதை எண்ணி டாக்டர் ராஜகுமார், நாளைய தமிழகம், கொடை வள்ளல், வாழும் புரட்சித் தலைவர் டாக்டர் ராஜகுமார் சார் அவர்கள் வஉசியை பற்றி ஒரு நூல் நாளைக்கு வெளியிடுறாங்க. இதை கல்வி தந்தை எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி ஐயா ஏசி சண்முகம் அவர்கள் இந்த நூலை வெளியிடுறார்கள். பாரதிய ஜனதா மாநில தலைவர் ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக, மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள்.
எல் முருகன்.
லட்சக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்கிறார்கள். ராஜகுமார் சார் வந்து ஜாதி மதத்தை கடந்து ஒரு மனிதநேயம் மிக்கவர். அவர் ஒரு நல்ல கதை, ஒரு பெரிய லெவலில் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலும் வச்சுருக்காங்க. அப்படி இருந்தும் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று மக்களுக்காக அவங்க தொண்டு செய்கிறாங்க. ஐயாவை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்.